திருகோணமலை காணி விவகாரம் தொடர்பில் பலாங்கொட கசப்ப தேரர் உள்ளிட்ட 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். திருகோணமலையில் கரையோர பாதுகாப்பு சட்டத்தை மீறியமை மற்றும் அத்துமீறிய நிர்மாணம் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் பலாங்கொட கசப்ப தேரர் உள்ளிட்ட 10 சந்தேக நபர்களை எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. பலாங்கொட கசப்ப தேரருடன் ஸ்ரீ சம்புத்த தத்துவ ஜெயந்தி விகாரையின் விகாராதிபதி திருகோணமலை கல்யாண வம்ச தேரர், திருகோணமலை சுகித்த வம்ச திச தேரர், திருகோணமலை நந்த தேரர் குறித்த காணியில் உள்ள ஹோட்டலை குத்தகையின் அடிப்படையில் முன்னெடுத்து செல்வதற்கு தலையீடு செய்த ஐக்கிய தேசிய கட்சியின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் தீபானி லியனகே, விதுராங்க லுக்குகலப்பத்தி, LD Perera, Piyal Premasiri, Ludara Gunathilaka, Sudeepa Liyanage, Sudath Prasanna உள்ளிட்ட 10 சந்தேக நபர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
මිනිස්ට්‍රියනේ ඔක්කොම කරන්නේ. එහෙන් අපිටත් ඉන්විටේෂන් එක තියෙනවා.